சென்னை தீவுத்திடலில் நாற்பத்தெட்டாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் துவக்கி வைத்து அரசு சார்பில் அமைக்கப்பட்ட சில அரங்குகளை பார்வையிட்டார். மேலும் இந்நிகழ்வில் சிறந்த முறையில் விரைவாக அரங்கு அமைத்ததற்காக சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு முதலிடம் கொடுத்து விருது வழங்கப்பட்டது. இவ்விருதினை சிறைத்துறை டிஜிபி மகேஷ்குமார் ஐபிஎஸ், டிஐஜி முருகேசன் மற்றும் கனகராஜ், உதவி சிறை அலுவலர் செல்வகுருநாதன் ஆகியோர் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பாக பெற்றுக்கொண்டனர்.
எப்பொழுதெல்லாம் அந்த சுற்றுலா பொருட்காட்சி நடக்குமோ அப்பொழுதெல்லாம் அந்த கீழ்த்தெருவுக்கு வந்து இங்கே இந்த பொருட்காட்சியை சுற்றி பார்த்துவிட்டு செல்வது வழக்கம். இப்பொழுது பெருமை இந்த பொருட்காட்சியை திறந்து வைப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது.
தமிழ்நாடு சுற்றுலா கழகத்தின் சார்பாக இந்த ஆண்டு அரங்குகள் அமைப்பதற்கு எங்களுக்கு வந்து அனுமதி கிடைச்சிருக்கு. இந்த அரங்கு வந்து சீக்கிரமாக அவங்க கொடுத்த காலக்கெடுவுக்கு முன்னாடியே நாங்கள் முடிச்சிட்டோம். எங்களுடைய கான்ட்ராக்டர் வந்து இவர் பழனி. இவர் வந்து இரவு பகலாக நேரங்காலம் பார்க்காம அவங்களுடைய டீம் மெம்பர்ஸ் வந்து தொடர்ச்சியாக வேலை பார்த்ததுனால முப்பது பன்னெண்டு அன்றைக்கி போன மாதம் டிசம்பர் முப்பதாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கெலாம் வந்து வேலையை முடிச்சுட்டு அதுக்கான சான்று வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டோம் சுற்றுலாத்துறைக்கு. அந்த அடிப்படையில் ஃபஸ்ட்டு, செகண்டு, யார் தேர்டு மூணு டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட் மூணு முதல் மூன்று டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த துவக்க விழா அன்றைக்கி பரிசு கொடுக்குறது வழக்கம். அதன்படி நாங்கள் சிறைத்துறை சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பாக முதல் பரிசு வாங்கியிருக்கோம். நன்றி, வணக்கம்.